அன்னை சாரதாமணி தேவி அருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே. அன்னை சாரதாமணி தேவி அருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே. முன்னை உலகம் ஈன்ற முதல்வியே தேவியே, முன்னை உலகம் ஈன்ற முதல்வியே தேவியே, இன்னல்கள் எம்மை விட்டே கிட வந்த பேர், இன்னல்கள் எம்மை விட்டே கிட வந்த பேர், அன்னை சாரதாமணி தேவி அருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே. பரமனருள் வடிவான பராசக்தி, பரமனருள் வடிவான பராசக்தி, பயங்கர ரூபி ஓம் காளி பரமேஸ்வரி, அமரமதளித்திடும் அமுதுடனே பிறந்த, அமரமதளித்திடும் அமுதுடனே பிறந்த, அமலையும் கலை மகளாகிய தேவியும், அமலையும் கலை மகளாகிய தேவியும், பகவான் Ramakrishna பாத பங்கைய மமர், பகவான் Ramakrishna பாத பங்கைய மமர், ஜகமே பணியும் சர்வ சக்தியும் நீயே என், ஜகமே பணியும் சர்வ சக்தியும் நீயே என் அன்னை சாரதாமணி தேவி அருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே.
அன்னை சாரதாமணி தேவி அருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே.
அனைவருக்கும் வணக்கம். என் அன்னை தமிழையும் என்னை ஈன்றெடுத்த அன்னையையும் இத்தமிழ் சூழலையும் எம் இந்திய திருநாட்டையும் வணங்கி நாம் இன்று காண இருக்கும் தலைப்பு வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரனார், வ.உ.சி என்று நமக்கு அனைவராலும் பரிச்சயப்பட்ட ஒரு ஆகச்சிறந்த ஆளுமை, இந்திய விடுதலை போராட்டத்தில் ஒரு மிகச்சிறந்த மனிதன், ஆகச்சிறந்த மனிதன். அவர்தான் இந்திய சுதந்திரத்திற்கும் சங்கத்திற்கும் ஆங்கிலேய அரசாங்கத்திற்கும் ஓர் மைல் கல்லாகவும் ஓர் விடிவெள்ளியாகவும் திகழ்ந்தான் என்றால் அது அவரை தவிர்த்துதான் அதற்கு அடுத்து நம் இந்திய சுதந்திர போராட்டத்தில் பார்க்கக்கூடிய மகாத்மா காந்தி என்றே சொல்ல வேண்டும். ஆக நமது தமிழகத்தைச் சேர்ந்த தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் என்னும் ஒரு சிறு கிராமத்தில் பிறந்தவர்தான் வ.உ.சி. செப்டம்பர் 5 1872 ஆண்டு பிறக்கிறார். நவம்பர் 18 1936 ஆண்டு இயற்கை எய்துகிறார். ஆக அவர் இந்த பூமியில் வாழ்ந்த ஆண்டு ஒரு குறிப்பிட்டு பார்க்க போனால் 64 ஆண்டு காலம். இந்த 64 ஆண்டு காலத்தில் இந்த மகான் என்ன இந்தியாவிற்காக செய்தார்? குறிப்பாக தமிழகத்தில் பிறந்த ஒரு மகான் தொலைநோக்கு பார்வையில் இந்தியாவிற்கு என்ன செய்தார் என்று நாம் பார்த்தோமானால், இவருடைய பங்களிப்பு என்பது ஆங்கிலேயனுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தது. அதாவது சிம்ம சொப்பனம் என்றால் இந்த காலகட்டம், அவர் பிறந்த ஆண்டு காலத்தை நாம் நினைக்க வேண்டும், அவர் மறைந்த ஆண்டு காலத்தையும் ரொம்ப ஒரு ஒரு நெருக்கடியான காலகட்டம், நெருக்கடி சூழ்ந்த காலகட்டம் என்று சொல்லலாம். எப்படின்னா 1872 இருந்து 1936 ஆண்டு காலத்திற்கு இடைப்பட்ட காலம் என்பது மிக நெருக்கடியான காலகட்டமாக இந்தியாவில் இருந்தது. காரணம், ஆங்கிலேயன் இந்தியாவிற்குள் வந்தும் தமிழகத்திற்குள் வந்தும் தன்னை நிலைநாட்டி கொண்டு அரசியல் ஆதிக்கம் பெற்று நம்மை எல்லாம் அடிமைப்படுத்தியது இந்த காலகட்டம் தான். அப்ப இந்த காலகட்டத்தில் குறிப்பாகவே நம்ம வரலாற்றில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஆங்கிலேயனை வந்து அவன் கடல் வழி மார்க்கத்தில் மிகச்சிறந்த சக்தி வாய்ந்தவன். அத்தகைய சக்தி வாய்ந்த ஒரு மனிதனை இந்த உலக நாடுகளெல்லாம் எதிர்க்காத பட்சத்தில் ஒரே ஒரு மனிதனாக இருந்து இந்தியா முழுமையும் சென்று ஆங்கிலேய அரசாங்கத்திற்கு எதிராக இந்திய பெருங்கடலில் 2 கப்பல்களை மிதக்க விட்டவன் நமது வ.உ. சிதம்பரனார் ஆவார். ஸோ அத்தகைய ஒரு பயணத்திற்கு பின்பு, இந்த பெரும் நெருக்கடியான பயணத்திற்கு பின்பு வ.உ.சி அனுபவித்த இன்னல்களும் கொடுமைகளும் எண்ணிலடங்கா. அத்தகைய ஒரு மகானை பற்றி அறிந்து கொள்வது ஒவ்வொரு இந்தியனுடைய கடமையும் ஆகும், ஒவ்வொரு தமிழனுடைய கடமையும் ஆகும். ஏனென்றால் இந்திய விடுதலை போராட்டத்தை நாம் எடுத்துக்கொண்டால் முதலில் நம் கண்முன் தெரிவது தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகள் தான். ஆனால் அவருக்கெல்லாம் முன்னோடியாக இவரை எத்தனை பேர் நாம் கண்டுள்ளோம் என்று நோக்க வேண்டும். ஏனென்றால் மகாத்மா காந்திக்கே முன்னோடியானவர் நமது வ.உ. சிதம்பரனார் ஆவார். அத்தகைய ஒரு மகான் குறிப்பாக நமக்கு நல்லாவே தெரியும், பாலகங்காதர திலகர். அவரை எடுத்துட்டீங்கன்னா இன்னும் 2 பேரை மறுக்கவே முடியாது. அதாவது லால் பால் பால் அப்படின்னு சொல்லி இந்திய வரலாற்றில் அவர்களை குறிப்பிடுவார்கள். லாலா லஜபதி ராய், பால கங்காதர திலகர், பிபின் சந்தர் பால் அப்படிங்கக்கூடிய 3 பேர். இவங்க 3 பேரை பார்ப்பதற்கு முன்னாடி இந்த காங்கிரசினுடைய எழுச்சியும் காங்கிரசினுடைய வீழ்ச்சியும் இதற்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் காங்கிரசினுடைய பிளவையும் பற்றிய ஒரு புரிதல் இருந்தால் மட்டும்தான் நாம் வ.உ.சியை பற்றி விளங்கிக் கொள்ளவே முடியும். காரணம் ஏன் என்றால் வ.உ. சிதம்பரனார் திலகரனுடைய சீடர். அப்ப திலகரனுடைய சீடர், அப்ப திலகரனுடைய போக்கு என்ன, முற்போக்குத்தனமான போக்கு என்ன என்று நாம் பார்த்தோம்னா, இந்த காங்கிரஸ் எழுந்ததற்கு பின்பு 1885ல, ஏன்னா வ.உ. சிதம்பரனார் 872 பிறக்கிறாரு, 885 தான் வந்து காங்கிரஸே தோற்றம் பெறுகிறது. அப்போ அவருக்கு விவரம் தெரிந்த காலகட்டத்தில் எழுந்த ஒரு இயக்கம் தான் காங்கிரஸ் இயக்கம். எதற்காக? ஆங்கிலேயனை எதிர்ப்பதற்காக. ஆங்கிலேயனிடம் நம்மளுடைய குறைகளையும் நமக்கு தேவையானவற்றையும் கேட்பதற்காக ஒரு அறிவார்ந்த சமூகத்தால் எழுப்பப்பட்டதுதான் இந்த காங்கிரஸ் இயக்கம். ஆலன் ஆக்டோவியன் ஹியூம் என்பவரால் 1885ஆம் ஆண்டு இது தொடங்கப்படுகிறது. சரி, அப்போ காங்கிரஸ் தொடங்கிருச்சு. இது கொஞ்ச நாள் வந்ததுக்கு அப்புறம் சரியா 1905 வங்க பிரிவினை என்ற ஒன்று. அந்த வங்க பிரிவினை யார் கொண்டு வந்தால்? கர்சன் என்ற ஒரு ஆங்கிலேயன். அப்போ அந்த வங்க பிரிவினுடைய நிலைப்பாடு என்ன? இந்தியாவை சமய அடிப்படையில் சமய ரீதியில் பிரிப்பதுதான் அவருடைய நோக்கம். அதாவது இந்து முஸ்லிம் என்ற இரண்டு வகைப்பாட்டில் மக்களை, ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மக்களை வேறுபடுத்தி பார்ப்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. அப்ப இந்த காலகட்டத்தில் விடுதலை போராட்டத்தை எப்படி கொண்டு போவது என்பது நமது தேச தலைவர்களிடம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. அப்போ இந்த காங்கிரஸ் இயக்கத்திலேயே ஒரு பிரிவினர் என்ன சொல்றாங்க? மிதவாத போக்கை கைப்பிடிக்கலாம் என்று சொல்கிறார்கள். அப்ப மிதவாத போக்கை கைப்பிடித்து செல்வது என்பது என்ன அப்படி என்றால், நம்மளுடைய தேவைகளை ஆங்கில அரசாங்கத்திற்கு மனு போட்டு எழுதி கொண்டும் அதை அவர்களிடம் போய் முறையாக தெரிவித்தும் அதை முறைப்படி ஆங்கிலேய அரசி ராணி எலிசபெத் ராணியிடம் இருந்து ஒப்புதல் பெற்ற பின்பு நாம் அடுத்த கட்டத்திற்கு செல்வோம். அப்ப இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு காலகட்டம் முடியும். அப்ப இதுல எதுலையுமே ஒரு பூர்த்தியாகாதவர்கள், அதாவது பூர்த்தியாகாதவர்கள் என்றால் ஒரு மனநிலை சாந்தம் இல்லாதவர்கள் வந்து என்னன்னு சொல்றாங்க, மிதவாத போக்கில் இருந்து எங்களை வேறுபடுத்திக் கொள்கிறோம், அதாவது எங்களுக்கு உடனடியாக சுதந்திரம் வேண்டும் என்ற ஒரு நோக்கில் பிரிந்து வருபவர்கள்தான் பாலகங்காதர திலகர், லாலா லஜபதி ராய், பிபின் சந்திரபால் என்ற மூவருடைய தலைமையில் தீவிரவாத போக்கை தலையெடுக்கிறார்கள். அதாவது தீவிரவாதம் அல்ல, தீவிர தேசியவாதம். இப்போ இங்க நம்ம சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களை எல்லாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன் முதலில் தீவிரவாதம் என்று இப்ப தீவிர தேசியவாதம் என்றால், அவர்கள் செய்வது இந்த நாட்டிற்கான தேவைக்காகவும் நமது நாட்டு மக்களை விடுதலை வேள்வியிலிருந்து இந்த அடிமை போகத்திலிருந்து அவர்களை விடுவிப்பதற்காக தீவிர தேசியத்தை அவர்கள் கடைபிடித்தார்கள். அந்த வகையில் நாம் அனைவரும் தெரிந்தவர் பகத்சிங். இதெல்லாம் இதற்கு பின்பு, ஏன்னா 1931 தான் பகத்சிங்கை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்ப இவர்களுக்கெல்லாம் அப்ப இங்க இங்க எங்க இதெல்லாம் சொல்ல, ஏன்னா வ.உ.சி பற்றி ஒரு மகான், ஒட்டப்பிடாரத்தில் இருந்த ஒரு மகானை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வரலாற்றினுடைய பின்புலம் தெரியாமல் நம்மால் அவரை உணர்ந்து கொள்ளவே முடியாது, புரிந்து கொள்ளவும் முடியாது. அதற்காகத்தான் இந்த முன்னோட்டம். அப்போ இப்படி பிரியக்கூடிய சூழலில்தான் இந்த மூவரும் கிளர்ந்தெழுகிறார்கள் தீவிர தேசியவாதத்தை மையமிட்டு. லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர், பிபின் சந்திரபால். அப்ப இவர்கள் தீவிர தேசியவாதத்தை முன்னெடுக்கிறார்கள். இதனுடைய ஒரு பகுதியாக பல்வேறு இளைஞர்கள் இவர்களோடு கைகோர்த்து தீவிர தேசியவாதத்தில் இணைகிறார்கள். இவருடைய நாட்டமும் அதன்பால் இருந்தது. ஆகையால் வ.உ. சிதம்பரனார் திலகர் என்றார்.
வ.உ. சிதம்பரனார் திலகரின் சீடராகிறார். அப்போ திலகரனுடைய மேலான கருத்துக்களுக்கு அவர் தலை சாய்கிறார். அவருடைய கருத்துக்கள் இவர் மனதில் ஆழமாக வேரூன்றுகின்றன. இதனுடைய வெளிப்பாடு தன்னை முழுமையாக இந்த தீவிர தேசியவாதத்துக்குள் தன்னை ஆட்படுத்திக் கொள்கிறார். ஆனால் இங்கு இருக்கிறது எங்க இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா தமிழகத்தில் இருக்கிறார். அடிக்கடி போய் நம்ம திலகரை போய் சந்திச்சுட்டு வரக்கூடிய நிலைப்பாடு இல்லை. அன்றைய நாளிதழ்கள், அன்றைய சூழல்கள் இவரை முன் கொண்டு வந்தன. அதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, இவர் ஒரு கற்ற மாமேதை, ஆகச்சிறந்த கல்விமான் என்றே சொல்லலாம். யார? வ.உ. சிதம்பரனார. சரி, அப்போ அவருடைய இளமை காலத்திற்கு கொஞ்சம் திரும்பி போனோம் அப்படின்னு சொன்னா, அங்கு ஒரு சின்ன ஒரு ஏழை பள்ளிக்கூடத்தில் படிக்கிறார். நன்றாக கல்வி கற்கிறார். ஆங்கிலம் முதலான பல்வேறு மொழிகளில் கற்றுத் தேர்கிறார். இவருடைய அப்பா தந்தை உலகநாதன் ஆகச்சிறந்த ஒரு வழக்கறிஞர். ஆனா அதுல ஒரு இடர்பாடு என்ன என்றால், இந்த உலகநாத பிள்ளை யாரு, வ.உ. சிதம்பரனாரனுடைய தந்தை உலகநாதன் என்ன செய்றார் அப்படின்னு சொன்னா, சிறந்த வழக்கறிஞர். ஆனால் அவர் ஆங்கிலேயர்களுக்கும் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த வர்க்கத்தினருக்கும் போராடக்கூடிய, அவர்களுடைய வழக்கை விசாரிக்கக்கூடியவும் அவர்களுடைய வழக்கிற்கு வாதாடக்கூடிய வழக்கறிஞராக செயல்பட்டு வருகிறார். அவர் அன்று நாம் இந்த ஒரு அதாவது சுதந்திர போராட்ட மொழியில் சொல்ல வேண்டும்னா அவர் ஒரு சாதாரண மனிதர். ஏன் நம்ம வ.உ. சிதம்பரனார மாமனிதர் என்று சொன்னார்? இவர் மக்களுக்காக போராடினார். அப்ப அன்னைக்கு சூழல்ல வ.உ. சிதம்பரனாரையும் மிகச்சிறந்த கல்விமானாக அவர் உருவாக்குகிறார். தன்னை போலவே அவரையும் வழக்குரைஞராக உருவாக்குகிறார். அப்போ இவரும் வழக்குரைஞராக உருவாகி மிகச்சிறந்த ஆளுமை பெற்ற ஒரு வழக்கறிஞராக அன்றைய தூத்துக்குடி கிளையிலேயே பணிபுரிகிறார், நீதிமன்ற கிளையிலேயே பணிபுரிகிறார். அப்போ இவர் வழக்காடக்கூடிய விதமே ரொம்பவும் ஒரு விதமான அதில் ஒரு வேகமும் ஒரு விதமான ஒரு என்ன சொல்றது விடுதலை வேட்கையும். ஏன்னா ஆங்கிலேயனுக்கு எதிராக போகக்கூடியதெல்லாம் அவர் வாதாடக்கூடிய வழக்குகள் எல்லாம் ஒன்று ஆங்கிலேயர்களுக்கு எதிராக, அன்று இருந்த மில் தொழிலாளர்களுக்கு எதிராக, குறிப்பாக ஏழை மக்களுக்கு ஆதரவாக பல வழக்குகளை இலவசமாக வாதாடி வென்று காட்டியவர் நமது வ.உ. சிதம்பரனார். அப்போ இந்த ஒரு நிலைப்பாடு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, அவருடைய தந்தை உலகநாதனுக்கு பிடிக்கல. அப்போ என்ன பண்றார், இது இதே கட்டத்தில் போயிட்டு இருந்துச்சுன்னு சொன்னா ஆங்கிலேயர்கள் இவரை ஓரம் கட்டி விடுவார்கள், இவரிடம் இவர் இந்த வக்கீல் தொழிலை வந்து செய்ய விட மாட்டாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது தான் அப்போ இவனுக்கு இந்த இடம் சரியான இடம் கிடையாது என்று தூத்துக்குடியிலிருந்து திருநெல்வேலிக்கு மாற்றி போக வைக்கிறார். அப்போ இந்த மாற்றம் என்ன ஆகுது, அங்கிருந்து திருநெல்வேலிக்கு அங்கேயும் அங்கே ஏழை மக்களினுடைய வழக்குக்காக மிகவும் போராடுகிறார். அப்போ இந்த நிலைப்பாடு பல முறை உலகநாதன் அவர்கள் வந்து என்ன சொல்றாரு, வ.உ.சி இது வந்து உனக்கு அவ்வளவு சரியான நிலைப்பாடு இல்லை, ஏன்னா ஆங்கிலேயர்களை எதிர்ப்பது நம்மை கைது வரைக்கும் கொண்டு போய் சேர்த்து விடும் என்று அச்சப்படுகிறார். இந்த காலகட்டத்தில் தான் 1925 வாக்குகளில் இவருக்கு திருமணம் முடிகிறது. முதல் மனைவி இறந்து விடுகிறார், அடுத்து இரண்டாவது மனைவி கட்டுகிறார். இவருக்கு 8 குழந்தைகள், ஒன்றொன்றும் அவர்களும் இருக்கிறார்கள். அந்த காலகட்டம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இந்த காலகட்டத்துக்குள் ஒரு பக்கம் மில் தொழிலாளர்களுக்காக போராடுவது, அங்கு இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்காக போராடுவது, அதைவிட உக்கிரமான ஒரு நிலைப்பாடு என்ன என்றால் ஆங்கிலேயனை எதிர்ப்பது என்பதில் அவர் ஒரு தீராத மோகம் கொண்டிருந்தார். அது என்ன சொல்றது, அந்த விடுதலை வேட்கை கொண்டிருந்தார். அதை மோகம் என்பதை விட விடுதலை வேட்கை, இந்திய நாட்டின் மீது கொண்ட பற்று என்றுதான் சொல்ல வேண்டும். அப்போ இந்த சூழல்ல அவர் யாருமே தடுக்க முடியல. அப்போ இவருக்கு எப்ப மாச்சலும் பிரச்சனைகள்னு தோன்றுச்சு, ஏதாச்சும் ஒரு சிரமங்கள்னு தோன்றுச்சு அப்படின்னு சொன்னா அவருடைய உற்ற நண்பர் என்றால் இந்த 2 பேரை, வ.உ.சி என்றால் இந்த 2 பேரை மறுக்கவே முடியாது. அதுதான் நமது சுப்பிரமணிய பாரதியும் சுப்பிரமணிய சிவமும் ஆவார். நமது ஆகச்சிறந்த எழுத்தாளன் பாரதியும் சுப்பிரமணிய சிவத்தையும் மறுக்கவே முடியும். இவங்க 2 பேர் இல்லாமல் வ.உ.சி இல்லை, வ.உ.சி இல்லாமல் இவங்க 2 பேரும் இல்லை என்றே சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, பாரதியும் வ.உ. சிதம்பரனாரும் அருகருகே கிராமத்தவர்கள். இந்த ஒரு நிலைப்பாட்டை தாண்டி பாரதியின் வரிகளால் ஈர்க்கப்பட்டவர். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழ்கின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்ற வீறு கொண்ட பாடல் வரிகளையும் விடுதலை வேட்கை வரிகளும் இவரை ஈர்த்தன. இந்த இருவருடைய ஒரே மனநிலை அவர்களை ஒன்றுபட வைத்தது. அப்போ பாரதி சென்னையில் இருந்தார். அப்போ சென்னைக்கு போகும்போதெல்லாம் பார்ப்பார், யாரு பாரதியை போய் சந்திக்கிறார். அந்த பாரதியை சந்திக்கும் போது பாரதி சொல்லும் பொழுதுதான் நம் நாடு அந்நியர்களிடம் இருந்து விடுதலை பெறுவது மட்டும்தான் நமது நோக்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். அப்போ ஒரு சில இடத்துல வந்து இவர் மனம் வருத்தப்படும் பொழுதும் மனநிலை மாறுபடும் பொழுதும் அங்கே இருக்கக்கூடிய நமது Ramakrishna மடத்திற்கு செல்வது இவருடைய தீராத பற்றாகவே இருந்துச்சு. அவர் எந்த இடத்துல நமக்கு ஒரு மன நிம்மதி வேணும் அப்படின்னு நினைச்சாலே இவர் சென்னை போகும் பொழுதெல்லாம் பாரதியை சந்திக்கும் பொழுது மன அமைதிக்காக நமது Ramakrishna மடம் செல்வது வழக்கம். அங்கு இருக்கக்கூடிய மூத்த துறவி தவத்திரு ராமகிருஷ்ணானந்த மகாராஜ், சசி மகாராஜ் என்று அனைவராலும் போற்றப்படக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த ஒரு பெரும் துறவி. அந்த சுவாமிஜியை வந்து அவர் பார்க்கும் பொழுது அவருக்குள் ஒரு தெளிவு ஏற்படுகிறது. எப்படின்னா, இந்த விடுதலை வேட்கை எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியாம இருக்கக்கூடிய சூழல்ல இதெல்லாம் பாருங்களேன். எப்படின்னா இதை வந்து நம்மளுடைய சுவாமி Vivekananda னுடைய எனது பயன்களிலே எழுதுவார். எப்படின்னா, தலைவன் என்பவன் வழி நடத்தி செல்பவனாக இருக்க வேண்டும், தொண்டர்களை வழி நடத்தி தலைமை தாங்கி செல்பவனாக இருக்க வேண்டும் என்று சொல்வார். அப்போ அதனுடைய தாக்கங்கள் எல்லாம் நாம் மடம் சார்ந்த அனைத்து துறவி பெருமக்களிடமும் இருந்தது. அதை அவர்கள் மற்றவர்களுக்கு உரைக்கவும் செய்தனர். அதன்படி இந்த நாடு விடுதலை அடைவதற்கு நமது இயக்கம் என்பது ஒரு ஆகச்சிறந்த ஒரு மடமாக இருந்தது. ஒவ்வொரு நமது இந்திய விடுதலை இயக்கத்தில் நமது மடம் ஒரு நினைவு பொக்கிஷம் என்றே சொல்லலாம். அந்த வகையில் பல சுவாமிஜி பெருமக்கள் இவர்களை வழிநடத்தினார். அப்ப எப்படி அப்படின்னா, இவர் அந்த குழப்பங்கள் எப்படி வழி நடத்தி செல்லலாம், எப்படி நம்ம அந்த சுதந்திர தாக்கத்தை கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் நம்ம ராமகிருஷ்ணானந்த மகாராஜ் என்ன சொல்லுவார்னா, சுதேச எண்ணங்கள் பல நன்மைகளை தரக்கூடியது சிதம்பரனார் அப்படின்னு இருக்கிறார். சுதேச எண்ணங்கள் பல நன்மைகளை தரக்கூடியது, அது குறித்து மட்டும் நீங்கள் யோசியுங்கள் அப்படின்னு ஒரு தெளிவை ஏற்படுத்துகிறார். இப்ப என்ன சுதேச எண்ணங்கள் அப்படிங்கிற போது தான் பாரதிட்ட வந்து டிஸ்கஸ் பண்றாரு, பாரதிட்ட வந்து கலந்துரையாடுறாரு. அதன் பின்பு இங்க தூத்துக்குடி வந்ததுக்கு அப்புறம் இன்னொரு நண்பர் சுப்பிரமணிய சிவம், வத்தலக்குண்டுல பிறந்து ஆகச்சிறந்த பேச்சாளர், அவரும் பன்மொழி புலவர், மிகச்சிறந்த மேடை பேச்சாளர், சுதந்திர தாகத்திற்காக சுதந்திர தாகமே தனது உயிர் தியாகம் என்ற ஒரு சூழலில் இவர்கள் மூவரும் ஒன்றிணைகிறார்கள். சுதேசியை எப்படி விதைப்பது? சசி மகாராஜனுடைய அந்த ஒரு ஆழமான ஒரு விதை இவருக்குள் விருட்சமாக எழுகிறது. இதனுடைய பிறப்பு தான் சுதேசி நாவாய் சங்கம் என்று 1906களில் அவர் உருவாக்குகிறார். என்ன சுதேசி நாவாய் சங்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன, இந்த சுதேசினா என்ன அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுக்கு நம் மக்கள், நம் பொருள், நம் உபயோகம், அந்நிய பொருளை புறக்கணிக்கணும். அப்போ அதற்கு என்ன வழி என்பதை தீர்மானித்து என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, இப்போ சுதேசி அப்படிங்கக்கூடிய ஒரு விதையை நமது Ramakrishna மடத்தினுடைய சுவாமிஜி தவத்திரு ராமகிருஷ்ணானந்தர் விதைத்து விட்டார். இதனுடைய வேகம் அவருக்குள் உருவகித்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலைப்பாடு என்ன ஆயிற்று என்றால், எப்படியாவது இந்த நாவாய் சங்கத்தை கப்பலை வந்து ஒன்று மிதக்க விட்டே ஆகணும் இந்திய பெருங்கடலில். காரணம் என்ன? எண்ணிலடங்கா செல்வங்கள் வைத்திருந்தாலும் ஆங்கிலேயன் நம்மளை அடிமைப்படுத்தி வைத்துள்ளான், அவன் கடல் வழியில் பெரியவன் என்பதை உடைத்தே தீர வேண்டும். அப்ப அவன் பெரியவங்கிற விஷயத்தை நாம் உடைத்தால் மட்டும்தான் நம்ம நம்ம மக்களுக்கான சேவையை செய்ய முடியும் என்று இலங்கைக்கு போறார். அப்போ இலங்கைக்கு போய் அங்கே போய் ஒரு கப்பல் நிறுவனத்தில் கேட்குறாரு, வாடகைக்கு தான் கேட்குறாரு கப்பல் நிறுவனத்தை. ஒரு 2 கப்பல்கள் எனக்கு வேணும், ஒரு கப்பல் எனக்கு வேணும், அந்த ஒரு கப்பலை வாடகைக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது அங்கிருந்த ஆங்கிலேயர்கள் அந்த கம்பெனி முதலாளிகளை மிரட்டி இவருக்கு வாடகைக்கு கப்பல் கொடுப்பதை தடுக்கிறது. அப்போ எப்படி அப்படின்னு சொன்னால், ஏன்னா இப்போ இவர்கிட்ட வந்து நீதித்துறையாகவும் வாதாட முடியவில்லை. காரணம், ஆகச்சிறந்த வழக்கறிஞர்கள், அன்றைய சூழலில் அநேக வழக்குகளை வாதாடி வெற்றி பெற்றவர் வ.உ.சிதம்பரனார். அந்த வகையில் அதுவே அவர்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக இருந்தது. இவரை எந்த வகையிலையுமே அவரை வந்து அவருடைய வளர்ச்சியை நம்மளால் தடுக்கவே முடியலையே, இவர் ஏதாவது பண்ணியே ஆகணுங்கிறதுல எல்லா ஆங்கிலேயனுக்கும் ஒரு இவர் மீது இருந்த ஒரு அச்சம் இருந்து கொண்டே இருந்தது. ஒரு புறம் பாரதியினுடைய வரிகள், இன்னொரு புறம் சுப்பிரமணிய சிவத்தினுடைய எழுச்சி உரைகள். அப்ப இதெல்லாம் ஆங்கிலேயர்களுக்கு அச்சத்தை உருவாக்குகிறது. இப்போ இதே காலகட்டத்தில் 1906 வந்து, அதாவது சரியாக சொல்லப்போனால் சுதேசி நாவாய் சங்கம் 1906 அக்டோபர் 16ஆம் நாள் தொடங்குகிறார். ஆனால் அதற்கு அவர் கடந்து வந்த பாதைகள் ஏராளம். அப்ப அதற்கு முன்பு இதே காலகட்டத்தில் என்ன பண்றார் அப்படின்னு சொன்னா, கோரல் மில் நூற்பாலை தொழிலாளிகளினுடைய பிரச்சனைகளை கையில் எடுக்கிறார். ஒரு புறம் சுதேசி நாவாய் சங்கம் தொடங்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு, இன்னொரு புறம் இந்த கோரல் மில் தொழிலாளர்களுடைய நூற்பாலை பிரச்சனை. என்ன கோரல் மில் தொழிலாளர்களுடைய நூற்பாலை பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு நபர் 12 மணி நேரத்திற்கு மேலாக உழைக்க வேண்டும், மிக குறைந்த ஊதியம், எந்த நாளும் விடுமுறையே இல்லை, வயது வித்தியாசம் பார்க்காமல், அதாவது 5 வயது குழந்தைகள் முதல் கொண்டு 60 வயது வயோதிகர்கள் வரை மிகவும் இரக்கமற்ற சூழலில் அந்த மில் தொழிற்சாலையில் பணிபுரிய வைத்தார்கள்.
அப்போ அவர்களுடைய பிரச்சனைகளை இவர் கையில் எடுக்கிறாரு, மக்களை ஒன்றிணைக்கிறார். அதன் மூலமாக அவர் என்ன பண்றாருன்னா, தூத்துக்குடி கைத்தொழில் சங்கம் என்ற ஒரு சங்கத்தை தொடங்குகிறார். இதே காலகட்டத்தில் தர்ம சங்கம் என்ற ஒரு சங்கத்தையும், ஏன் வந்து மகாத்மா காந்திக்கு இவர் முன்னோடி என்று நாம் கூறுகிறோம் என்றால், இந்த சங்கங்கள் இதை ஒரு முற்போக்கு சிந்தனையாக வைத்துத்தான் 1917ஆம் ஆண்டு காந்தி இந்தியாவிற்கு வந்து அகமதாபாத் மில் தொழிலாளர்கள் சங்கத்தை கையில் எடுத்து முதல் வெற்றியாக இந்திய வரலாற்றில் மகாத்மா காந்தி பதிவு செய்கிறார். ஆனால் அதற்கெல்லாம் முன்னோடி என்று நாம் முன்னரே குறிப்பிட்டோம். அந்த முன்னோடி யார் என்றால் அது வ.உ. சிதம்பரனார். என்ன ஆயிடுச்சுன்னா, கோரல் மில் தொழிலாளர்கள் எல்லாத்தையும் போராட்டத்துக்கு கூப்பிட்டுட்டார். யாரும் வேலைக்கு போக வேண்டாம், நீங்க எந்த வேலையுமே செய்ய வேண்டாம், எல்லாரும் வந்துருங்க, போராட்டத்தில் இறங்கலாம் அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சிவாவும் வ.உ. சிதம்பரனாரும் தலைமை ஏற்று இந்த போராட்டத்தை தொடங்குகின்றனர். அதாவது ஆங்கிலேயனுக்கு எதிராக இந்திய வகையில் இந்தியாவில் சுதந்திர போராட்ட காலம். ஏன்னா 1905 வங்கப்பிரிவினை நடந்துருச்சு. அந்த இடத்துல காங்கிரஸ் இரண்டா பிளவு பெறுகிறது. மிதவாதிகள், தீவிர தேசியவாதிகள் அப்படிங்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் வருகிறது. அங்கங்க ஒரு சிலவர்கள் வந்து ஆயுதம் ஏந்தி போராட்டம் செய்கிறார்கள், இன்னொரு புறம் வந்து ஆயுதமின்றி போராட்டம் செய்கிறார்கள். அந்த வகையில் வ.உ. சிதம்பரனார் எடுத்த இந்த அகிம்சை வழி போராட்டம் தான் வேலை நிறுத்த போராட்டம், உண்ணாவிரத போராட்டம். அப்போ ஆங்கிலேயன் வந்து அவர்களை தவறாக நினைத்துக் கொள்கிறான். எப்படி ஒரு நாள் இருப்பாங்க, ரெண்டு நாள் இருப்பாங்க, மூணாம் நாள் சரியாயிருவாங்கன்னு பார்க்குறாங்க. ஆனால் வ.உ. சிதம்பரனார் இந்த இடத்தில் பின்வாங்கவே இல்லை. இதனால் அவருக்கு மிகப்பெரிய செல்வ இழப்பு, மிகப்பெரிய செல்வ இழப்பு ஏற்பட்டது. எப்படி அப்படின்னு சொன்னா, எண்ணற்ற மக்கள் வந்து ஒன்றிணைந்து போராடி கொண்டே இருக்கிறார்கள், சாப்பாடு இல்லை. அந்த காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, இவர் சேர்த்து வைத்த சொத்துக்களை எல்லாம் விற்று அந்த மக்களுக்கு சாப்பாடு செஞ்சு போடுறார். இது அதாவது என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, அதுல வந்து இவருக்கு பக்க பலமாக இருந்தது அவருடைய மனைவி வள்ளியம்மை. அவர்களை அதாவது இந்திய தேசிய இந்த பெரும் போராட்டத்தில் அவர்கள் தன்னையும் இணைத்து கொண்டு வெளியில நின்று போராடாவிட்டாலும் இந்த மகானுக்கு ஒன்றிணைந்து அவரோடு சேர்ந்து கைகோர்த்து செல்கிறார்கள் அல்லவா, அவர்கள் எல்லாம் வணங்கத்தக்க பெண்மணிகள். அந்த வகையில் அவர்களை போற்றி வழிபடக்கூடிய காரணம் என்ன, தன்னுடைய தாலிக்கொடி முதலானவைகளை எல்லாம் விற்று இந்த மக்களுக்காக சாப்பாடு செய்து போட்டனர். அதுவும் இன்முகத்தோடு, அதாவது மாதக்கணக்கில் இந்த போராட்டம் சென்றது. இதுல முதன்முறையாக ஆங்கிலேயர்கள் அச்சம் கொண்டு கோரல் மில் தொழிற்சாலையை எப்படியேனும் காப்பாற்றி தீர வேண்டும், இது ஆங்கிலேய அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய அச்சமாக விளங்கியதால் அந்த இடத்துல அந்த போராட்டம் வெற்றி பெற்று நேரம் குறைக்கப்பட்டது, பணி நேரம் குறைக்கப்பட்டது, நிறைந்த ஊதியம் வழங்கப்பட்டது, வாரம் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை ஏற்படுத்தப்பட்டு முதல் முறையாக இந்திய வரலாற்றில், குறிப்பாக தமிழகத்தில் தூத்துக்குடி மாவட்டம் கோரல் நூற்பாலையில் வ.உ. சிதம்பரனார் மற்றும் சுப்பிரமணிய சிவம் என்ற இரு பெரும் ஆளுமைகளால் இந்த சங்கம் வெற்றி பெற்று இந்திய வரலாற்றில் இந்த சங்கமானது முதல் வெற்றியை பதிவு செய்தது. இந்த வகையில் வ.உ. சிதம்பரனார் தமிழக வரலாற்றிலும் சரி இந்திய வரலாற்றிலும் சரி ஓர் அழிக்க முடியாத ஆகச்சிறந்த ஆளுமைகளில் மிக முக்கியமானவர் ஆவார். இதனுடைய தொடர்ச்சி இரண்டாம் பாகத்தில் மீண்டும் காணலாம். நன்றி.